Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் சுவையில் பலாக்காய் குழம்பு ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீசன் இருக்கும்போது அந்த குழம்பு செய்ய முடியும். மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். கத்தியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணிங்கன்னா கத்தியில் ஒட்டாமல் இருக்கும். கத்தி க்ளீன் பண்ணுற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் கொடுக்குறேன். பலாக்காய் கட் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய பால் வரும். நியூஸ் பேப்பர் அல்லது வேஸ்ட்டான துணியில் தொடச்சி எடுத்துக்கோங்க. மேல் பகுதியில் இருக்கக்கூடிய தோல் பகுதி, அப்புறமா நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய தண்டு பகுதியும் கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ண உடனே உப்பு சேர்த்து கலந்து வச்சுருந்த தண்ணியில் போட்டு வச்சிடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க, அல்லது தண்ணி தொட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா கையில் பால் ஒட்டாது. குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு சட்டியில் செய்கிறதா இருந்தால் தேவையான அளவு உப்பு சேர்த்து நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். திரும்ப மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கணும். பாதி அளவு வெந்திருக்கு. மிக்சி ஜாரில் மூணு பெரிய வெங்காயம் ரஃப்பாக நறுக்குனது, ரெண்டு இன்ச் அளவு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் குறைவான தீ அல்லது மிதமான தீயில வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. ஒன்று அல்லது ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி விழுத அரைச்சது. நல்ல பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கியிருக்கு. மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள். காஷ்மீர் மிளகாய் தூள் காரம் குறைவாக இருக்கும், கலர் அதிகமாக இருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். காரம் அதிகமான மிளகாய் தூளாக இருந்தால் குறைவாக சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். கால் கப் மீடியம் புளிப்புள்ள தயிர், தேவையான அளவு கல்லுப்பு. பலாக்காயில் நம்ம உப்பு சேர்க்கலை, உப்பு முதல்ல சேர்த்துருந்தா திரும்ப பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. கண்டிப்பாக தயிர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. தயிருக்கு பதிலாக தக்காளி சேர்த்துருந்தா கூட போதும். தயிர் சேர்க்கும்போது நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வேக வச்சுருந்த பலாக்காயை சேர்த்துடலாம். பலாக்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரை மூடி ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. திறந்து பார்த்துடலாம். கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அல்லது மல்லி இலை. கம கமன் நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம எல்லாம் அரைச்சி சேர்த்துருந்ததால் நல்லா க்ரீமியாக இருக்குது.
நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்டதுக்கு அப்படியே மட்டன் சுவையில் இருக்கும். சூடான சாதம் அல்லது சப்பாத்தியோட சாப்பிட்டதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.